தலைமை செயலகத்தில் இருந்து ஐஏஎஸ் அதிகாரி அழுத்தம் காரணமாகவே தனிப்படை போலீசார் திருப்புவனம் இளைஞர் அஜித்குமாரை கொலை செய்துள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசு முழு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார்.
அஜித்குமாருடைய மரணம் கொடூரமான கொலை. தமிழக அரசே தன்னுடைய குடிமகனை கொன்றிருக்கிறது என்று உயர்நீதிமன்றமே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசரே குற்றம் சாட்டியிருக்கிறார். நீதியை காப்பாற்ற வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் நீதி தவறை செய்திருக்கிறார். நீதி தவறிவிட்டார். எப்படி நீதி தவறிய பாண்டிய நெடுஞ்செழியன் மணிமுடியை துறந்தாரோ அவ்வாறே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவத்திற்காக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். வேலியே பயிரை மேய்ந்து விட்டது. காவல்துறை கட்டுப்பாட்டை இழந்து விட்டது. கட்டுப்பாட்டை இழந்துவிட்ட காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதற்காக வெட்கப்பட வேண்டும். அஜித்குமார் என்கிற அப்பாவியை விசாரணை என்ற பெயரிலே அழைத்து சென்று கொடூரமாக தாக்கி அவர் உயிர் பறிபோவதற்கு காரணமாக இருந்த உள்துறை, காவல்துறை, அதில் கையில் இருக்கிற முதலமைச்சர், காவல்துறையும் தன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறிவிட்டதே என்றுதான் உயர்நீதிமன்றமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுடைய பேச்சாக இருக்கிறது. ஆகவே இது போன்று இருக்கக்கூடிய பெரும் கொடும் தவறை தமிழ்நாடு அரசு செய்திருப்பதன் மூலமாக தமிழர்களுடைய மக்களுடைய நலனில் இருந்து வழுவி இருக்கிறது, தமிழக மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற தவறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறோம்.